வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா நன்மைகளும் பெருகி ஒரு முழுமையான வாழ்க்கையாக அமையணும்னு ஆசைப்படுறேங்க. ஒருத்தர் போட்டோ பார்க்க போனை உங்களிடம் நீட்டினால் இது ரொம்ப அவசியம். ஏய், இந்த இந்த போட்டோ வந்துச்சுப்பா, எங்கே காட்டுங்க அப்படின்னு காட்டுறாங்கல்ல, உடனே முன்னால இருக்கிற போட்டோ பின்னால இருக்கிற போட்டோ, அது ரொம்ப தப்பு. என்ன கேட்டா அவங்க போனே தரக்கூடாது. இந்தா இந்த போட்டோ காட்டுறேன்னு இதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துக்கணும். ஒரு மரியாதைக்கு கொடுத்தா இது முன்னால இருக்கிறது பின்னால இருக்கிறதெல்லாம், அதுவும் இப்ப அது வேண்டவே வேண்டாம். போட்டோவை மட்டும் பார்த்துட்டு நைஸ் பேசாம இருங்க, பிடிக்கலன்னா. குழந்தை இன்னும் இல்லைன்னா அதோட விட்டுருங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சிருக்கிறாங்கன்னு ஆரம்பிக்காதீங்க. குழந்தைகள் இல்லை என்றால் அது அவர்களுடைய சாய்ஸ். அதுவும் இப்பெல்லாம் எங்களுக்கு குழந்தைகளே வேண்டாம், நாங்க நாயே வளர்த்துக்கிறோங்கிறாங்க. விட்டுடலாமே, உங்களுக்கு என்ன போச்சு அதுல? எனக்கு அதுதான் புரியல. மத்தவங்களுக்கு அட்வைஸ் அத்வானியா இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? நம்மளோட வீட்டில் அல்லது நம்மளுடைய அலுவலகத்தில் அல்லது நமது கடையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு மதிப்பளியுங்கள். நமக்கு கீழ் உள்ள ஊழியர்களை மேன்மேலும் அதிக வேலை பளு தராதீர்கள். ஏனென்றால் நீங்களும் அங்கேருந்து இவங்க முதுகுல ஏறி தான் இவ்வளவு மேல வந்திருக்கீங்கிறத மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் அந்த தொழிலாளர்களுடைய வைத்தெரிச்சல் உங்களை கீழே தள்ளி விடுங்கிறத மறக்கக்கூடாது. அப்படியே வேலைகளை அதிகரிக்கும் பொழுது அதற்கான ஊதியத்தை மனம் நிறைவாக வழங்குங்கள். இது பேர் சொல்லலாமாங்கிறது எனக்கு தெரியல. நான் ஒரு நிறுவனத்துல பார்த்தேன், அங்க எவ்வளவு கன்சர்ன்டா இருக்காங்க தெரியுமா? இந்த ஊழியர்களால தான் இந்த நிறுவனம், இந்த ஊழியர்களால தான் இந்த நிறுவனம். ஆகையினால் அவர்களுடைய நன்மை, அவங்களுக்கு கேன்டீன்ல ஃப்ரீ சாப்பாடு கொடுக்குறாங்க. கேட்டா அவங்க உழைக்கிறாங்க, அதனால தானே நாங்க வளர்றோம். அது ரொம்ப இடத்துல இல்ல, நாங்க காசு கொடுக்குறோம், அவன் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அது அல்ல. அவர்களுடைய மனம் மகிழ்ந்து வேலை செய்தால் இந்த நிறுவனம் வளரும். அவர்கள் மனம் மகிழ்ந்து அவர்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தால் இந்த நிறுவனம் வளரும், அல்லது உங்களுடைய கடை வளரும், அல்லது உங்களுடைய நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அது அது மேலும் மேலும் வளரும். அவர்களுடைய யாருடைய வயித்தெரிச்சலையும் மட்டும் கொட்டிக்க கூடாது. நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்தி இல்லைங்கிறதையும் நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு இறைவன் எவ்வளவு கொடுத்துருக்கான், எவ்வளவோ கொடுத்ததுனால தானே உங்களால மற்றவங்களிடம் வேலை வாங்க முடியுது. ஸோ இதெல்லாம் நினைச்சு பார்க்கிற பொழுது கடைசியில கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மனித நேயம் இல்லாத எந்த ஒரு நிறுவனத்திலையும் மக்களால வேலை பார்க்க முடியாது. ஸோ மனித நேயத்திற்கு முன்னிடம் கொடுக்கணும். அது அந்த காலத்துல எல்லாம் வெள்ளைக்காரன் காலத்திலேயே உண்டாம். அந்த கைண்ட்னஸ் அப்படிங்கிறது எல்லா ஒர்க்கர்கிட்டையும் இருக்கணும். அது இல்லைனாக்கா நீங்க வளர்த்துக்கணும். இல்லைனாக்கா இந்த மாதிரி பிரசாத் மாதிரி இருக்கிற ஆள் எழுதினா மண்டையில ஆணி வச்சு அரைஞ்சா மாதிரி அப்படியே. இப்ப பஜகோவிந்தத்துக்கு ரொம்ப அழகான ஒரு பேர் உண்டு, நல்ல ஒரு சுத்தியல்னு பேர். ஏன் தெரியுமா? மண்டையில இறங்குறாப்புல அடிக்கிறது பாரு அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஸோ பல விஷயங்களை நாம வந்து வலிக்க வலிக்க சொன்னாலும் பத்து தரம் சொல்லுகின்ற போது ஒரு தரமான மண்டைக்குள்ள இறங்கணும். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சது. சிலதெல்லாம் நான் நினைப்பேன், யார் வீட்டுக்கான போயிட்டு யாராரும் கமெண்ட் அடிச்சாங்கன்னு சில பேர் நீங்க இதை அப்படி திருப்பி வச்சீங்கன்னா ஹால் இன்னும் பெருசா இருக்கணும். ஹால் பெருசா இருக்கணும்னு நான் நினைக்கல, இந்த ஊஞ்சலை நீங்க அங்க போட்டுக்கலாம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் நினைச்சுப்பேன், ஐயா உங்க வீட்டுல ஊஞ்சலே இல்லை, எங்க வீட்டுல ஊஞ்சல் இருக்குல்ல அப்படின்னு நம்ம சொல்லணும்னு தோணும். ஆனா நம்ம மரியாதை, பண்பாடு, நாகரிகம் கருதி அப்படியா அதுக்கு மேல போட முடியாதுங்க, இங்கதாங்க ஹுக் இருக்கு, இங்கதான் போட முடியும். நம்ம சிரிப்பு சிரிச்சுட்டு இனிமே அந்த ஆள் இங்க வரட்டும் அப்படின்னு தோணுது இல்ல. அந்த மாதிரி யார்கிட்டயும் மனக்கசப்பு ஏற்படுறாப்புல நடக்க வேண்டாம், வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஒசத்திக்கணும் அப்படின்னாக்க இந்த பிறவியிலேயே நம்மளை ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மனிதனாக ஆக்கி கொள்ளணும்னா பண்பாடு ரொம்ப முக்கியம். அந்த பண்பாடு நம்ம கையில தான் இருக்கு. வளர்த்துக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தரத்துக்கும். இப்ப காலச்சக்கரம் எப்படியெல்லாம் மாறுது அப்படின்னு பார்த்தோம்ல. இருபது வயசுல நமக்கு பிடிச்சது முப்பது வயசுல பிடிக்கல, முப்பது வயசுல பிடிச்சது நாற்பது வயசுல அப்படின்னு தோணுது. இப்படியே வரப்பொழுது சில பழமொழிகள்லாம் இன்னைக்கு வழக்கு ஒழிஞ்சு போச்சு. இந்த காலச்சக்கரத்துல வரும்போது அந்த பழமொழிகள்லாம் மிதிப்பட்டு விட்டது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா இப்ப யாரான்னு சொல்லுவாங்க, எங்கப்பா அந்த சுப்புனிய காணோம் அப்படின்னு அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே ஆமா ஊர்ல கல்யாணம் மாறல சந்தனம் போயிட்டான் அப்படிம்பாங்க. ஊர்ல கல்யாணம் மாறல சந்தனம், என்ன ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம எல்லாம் போறோம், இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம். அங்க என்ன பண்ணுவாங்க, அழகா உடை உடுத்திய ஒரே ஒரே மாதிரி பெண்கள் இப்படி ஒரு சிரிச்சுக்கிட்டு தட்டை காட்டுவாங்க. அதுல வந்து சந்தனம் இருக்கும், குங்குமம் இருக்கும், ரோஜா பூ இருக்கும், கல்கண்டு இருக்கும், இல்ல டாஃபி வச்சிருப்பாங்க. நம்ம எடுத்துக்கணும். வாங்க வணக்கம் சொல்றதுக்கு அவங்கெல்லாம் காசு கொடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பரவாயில்ல, அவங்க கூப்பிடுறாங்கல்ல. எனக்கு முந்தியெல்லாம் நாங்கெல்லாம் வந்தோம், கூப்பிடுறதுக்கு கூட யாருமே இல்லைம்பாங்க. ஏமா அவங்க கல்யாணத்துல பிஸியா இருப்பாங்க, உங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட காலம் வேற. சரி, அந்த சந்தனத்தை நம்ம என்ன பண்றோம், மாறலையே அப்படியே பூசிக்கிறோமா? இல்லையே, லேசா தொட்டுக்கிறோம். சில பேர் வாசனையா இருந்தா அப்படி கையில தடவிக்கிட்டு போவாங்க. அந்த காலத்துல அப்படி இல்லை. இப்போ ஒரு வீட்டுல கல்யாணம்னா தெருவடைச்சு பந்தல் போடுவாங்க. தெருவடைச்சுன்னா இப்போ ஒரு ஒரு பத்தியில ஒரு பத்து வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல நாலாவது வீட்டுல கல்யாணம் அப்படின்னாக்கா அவங்க வீட்டு வாசல்ல மட்டும் பந்தல் போட மாட்டாங்க. முதல் வீட்டுல இருந்து அந்த சிவன் கோயில் அல்லது விஷ்ணு கோவில் வரைக்கும் பந்தல் போட்டுருவாங்க. அங்க எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க. வீட்டுக்குள்ள இடம் இருக்காது.
என்ன ஆகும், நல்ல சித்திரை மாசத்துல ஒரு கல்யாணம், வெயிலா கொளுத்தும், எல்லாருக்கும் கையில ஒரு ஒரு விசிறி இருக்கும், வேத்து கொட்டும். ஒருத்தரோட அதுவும் அந்த காலத்துல வந்து சட்டை போட மாட்டாங்க. நீங்க இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. நான் சொன்னேன் இல்ல, இருபதுல பிடிச்சது அறுபதுல பிடிக்காதுன்னு. அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்தது இப்ப நம்ம சொன்னா புரியவே புரியாது. அப்பெல்லாம் சட்டை போடுற வழக்கம் கிடையாது. ஆஹ் துண்டு போத்திப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப வெக்கையா இருந்ததுன்னா அந்த துண்டை ரெண்டாவது வஸ்திரத்தை இடுப்புல கட்டிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சந்தனம் அரைக்கிறதுக்குன்னு நாலு பேரை வச்சிருப்பாங்க. பொடியை போட்டெல்லாம் குழப்ப மாட்டாங்க. இப்பெல்லாம் பண்றோமே அந்த மாதிரி இல்லாம நாலு பேர் மாங்கு மாங்குன்னு சந்தனம் அரைப்பாங்க. அந்த சந்தனத்தை எல்லாருக்கும் குளிர்ச்சியா அவங்க கொடுத்தா கை நிறைய எடுத்து அப்படி மார்ல போட்டுப்பாங்க. அப்புறம் அந்த வீட்டுக்கு போகும்போது கூட கேட்பாங்க, என்ன இப்படி மார்ல சந்தனம்னா என்ன கல்யாணங்கிற, அது ஒரு அடையாளம் மாதிரி. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் பார், மார்ல எவ்வளவு சந்தனம் பாருன்னா ஃப்ரெஷ்ஷா அரைச்ச சந்தனத்தை அவங்களுக்கெல்லாம் தடவி விடுவாங்க, அல்லது அவங்களே தடவிப்பாங்க, கொடுப்பாங்க. என்ன காரணம்னா, வேர்த்து கொட்டி பக்கத்துல ஒருத்தன் கிட்ட உக்காந்தாலே நமக்கு ஐயையோ என்னப்பா இப்படி வேகுதுன்னு தோணும் இல்ல. அந்த நாற்றம் தெரியாமல் இருப்பதற்காக அந்த காலத்துல சந்தனத்தை வாரி வாரி கொடுத்தாங்க. அதுக்குதான் சொல்லுவாங்க, ஊர்ல கல்யாணம்னாக்க இப்ப நாலாவது வீட்டுல தானே கல்யாணம், இவங்களெல்லாம் மரியாதைக்கு கல்யாணம் வாங்கன்னு சொல்லலாம். அப்படி இல்லை, நாலு நாள் கல்யாணத்துக்கும் நீங்க எல்லாரும் வரணும்பாங்க. எல்லார் வீட்லயும் அடுப்பை மூடிடுவாங்க. இந்த கல்யாண சாப்பாடு தான், அந்த பெரிய அடைச்ச பந்தல் தான். அது அந்த மாதிரி வாழற பொழுது அந்த கல்யாண வீடு ஜக ஜகன்னு இருக்கும். இப்ப மாதிரி ஏசி கீசி ஒண்ணும் கிடையாது. அந்த சந்தனம் பிளேட் அ மேஜர் ரோல். அதனாலதான் சொல்லுவாங்க, ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம். அவனுக்கு என்னன்னா, அவன் தன் வீட்டுல சாப்பிடவே வேண்டாம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போயிடுவான், மார் நிறைய சந்தனத்தை பூசிப்பான், சாப்பிட்டுவான், வருவான். அதான் அந்த சுப்புனி எங்க போயிட்டான்னா அதுதான் கதை. ஆக மொத்தம் அந்த காலத்துல பாத்தீங்களா எப்படி சந்தனத்தை கொடுத்து குளிர்வித்தார்கள். இப்ப அதெல்லாம் வந்து எவ்வளவு மாறி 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 சந்தனத்தை யாரும் அரைக்கிறது இல்ல, யாரும் சட்டை போடாம வருது இல்ல, இல்லையா? கல்யாண மாப்பிள்ளையே பொதுவாக வந்து சட்டை போடாம உட்காருவாங்க. இப்ப அவங்களும் சட்டை போட்டுக்கிறாங்க. ஆக மொத்தம் காலத்தின் சக்கரத்துல இதெல்லாம் மாட்டிக்கிட்டதுல இதுவும் மாறின விஷயம். இன்னும் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, காலளவே ஆகுமாம் கப்பலின் ஓட்டம், நூலளவே ஆகுமாம் நுண் சேலை. இப்ப என்-, என்ன மாதிரி ஆளுகள்கிட்ட கேட்டாக்க, மாவு எப்படியோ அப்படித்தானே பதார்த்தம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்ப அதிரசம் ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்கன்னா அரிசி மாவு நல்லா இருந்துச்சு, வெல்லம் நல்லா இருந்துச்சு, அதிரசம் நல்லா வந்துச்சுன்னு சொல்லுவேன். காரணம் என்ன? எது அதில் முக்கியம்? அந்த பொருட்கள் இல்லையா? நல்லா செய்யறதுங்கிறது வேற விஷயம். காலளவே ஆகுமாம் கப்பலின் ஓட்டம் அப்படின்னாக்கா, கால் அப்படின்னா காற்று, இந்த காற்று காற்று போறதுக்காக இப்போ நூலளவே ஆகுமாம் நுண் சேலை. அவ-, அவங்க எதுக்கு இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தாங்கன்னா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைம்பாங்க. அது என்ன கேட்டா நான் ஒத்துக்கவே மாட்டேன். தாயை போல பிள்ளையே கிடையாது இப்பெல்லாம். அது அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. அம்மாவை தண்ணி துறையில பார்த்தா பொண்ணை வீட்டுல பார்க்க வேண்டான்னு. அது அந்த காலம். அவங்க ஒரு துருவம், இவங்க ஒரு துருவம், ரெண்டு பேரும் சந்திக்கவே முடியாத அளவுக்கு. அப்படி இல்லை. கால் அளவே இப்ப அந்த காற்று ஓட்டம் சரியாக இருந்தால்தான் ஒரு கப்பல் போகும். அதுக்கு தான் பாய்மர கப்பல்னு பேரு. அந்த துணி எப்படி இருக்கும்னு கேட்டாக்க கிழிக்கவே முடியாது, கத்தியால கூட கிழிக்க முடியாது. இந்த கேன்வாஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப திக்கா இருக்கும். அதுல காற்று படும் பொழுது காற்று அந்த துணியின் அந்த புறம் போகாது. அது இங்க இருந்து அதை தள்ளி அந்த கப்பலை அப்படியே திருப்புறதுக்கெல்லாம் அது வந்து இந்த அந்த துணி பயன்படும். காலளவேனாக்கா அந்த காற்றை பொறுத்தது, அந்த துணியை பொறுத்தது. வெறும் காத்தை பொறுத்ததுனாக்கா காத்து இந்த பக்கம் திரும்பினா கப்பல் இப்படி திரும்பும், அந்த பக்கம் திரும்பினா அப்புறம் எங்க போய் சேர்றது? அதை வச்சு இந்த சுக்கானை வச்சு கரெக்டா அந்த கப்பலை திருப்புவான் மாலுமி. ஆகையினால் அந்த துணி வேற, அதற்கு காற்று வேண்டும். இப்ப வந்து இந்த நுண் சேலைக்கு நூல் அளவு அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு நீங்க கடைக்கு போறீங்க, ஏதோ புடவை ஓ இது நல்லா இருக்கு அப்படின்னு வாங்குறீங்க. ஒண்ணு ரெண்டு உடம்பெல்லாம் தெரியற அளவுக்கு மெல்லிசா இருக்கு, அதையும் வாங்குறாங்க. ஆனால் அந்த காலத்துல என்ன செய்வாங்க, இந்த வயக்காட்டுல வேலை பார்க்கிற பெண்கள், அஹ் குறிப்பா கூலி வேலை செய்யற பெண்களுக்குன்னு ஒரு நாற்பதாம் நம்பர் நூல்ல தான் அஹ் சேலை நெய்வாங்க. நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. அது மோட்டாவா இருக்கும். மோட்டா அப்படின்னாக்கா உடம்பு எந்த இடத்துலயும் தெரியாது, அவ்வளவு திக்கா இருக்கும், வேர்வையை உறிஞ்சுக்கும், அது ரொம்ப நாள் உழைக்கும். நாற்பதாம் நம்பர் நூல் சேலைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுலயே எண்பதாம் எண்பதாம் நம்பரும் கிடைக்கும். நூறாம் நம்பருங்கிறது உறையூர் சேலை அப்படிம்பாங்க. அப்படியே பட்டு மாதிரி நூல் சேலை இருக்கும். அந்த உறையூர் சேலை அப்படின்னாக்கா அது நூறாம் நம்பர். இப்ப கூட வேஷ்டி கிடைக்குது நூறு நூறாம் நம்பர் நூலுல அப்படின்னாக்கா அது அப்படியே சாஃப்டா சில்க் மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நூலளவே ஆகுமாம் நுண் சீலை அப்படின்னாக்கா. நுண்ணிய சீலை வேணும்னாக்கா இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த கண் இமை இருக்குல்ல, இந்த இமையோட அளவுல இழை எடுத்து ஒரு ஒரு சேலை நெய்வாங்களாம். அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கிறதே இல்லை. அவ்வளவு நுண்ணிய இழைகள் இருந்ததா அப்படின்னா இருந்தது. நம் நாட்டு அதுக்கெல்லாம் பெருமையாக இருந்தது.
மஸ்லின்னு ஒரு ஒரு துணி நெய்வாங்களாம். அது ஆறு கஜம் புடவையை அப்படியே மடிச்சு ஒரு மோதிரத்துக்குள்ள நுழைச்சு எடுத்துடலாமா. அது எவ்வளவு மென்மையாக இருந்தால் ஒரு மோதிரத்துக்குள்ள நுழைச்சு எடுக்கலாம். அது பேர் மஸ்லின், டாக்கா மஸ்லின் அப்படின்னு சொல்லுவாங்க. பனாரஸ் பட்டு, காசி பட்டு சொல்றோமே, அதுவும் மென்மையா இருக்கும். அதை நல்லா சுருட்டினீங்கன்னா ஒரு வளையலுக்குள்ள கூட போட்டு எடுத்துடலாம் இன்னைக்கும். அது அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஆனாலும் நீங்க என்னதான் சொல்லுங்க, அந்த நூறா நம்பர் சேலை, நூறா நம்பர் வேட்டி, எண்பது நாற்பது இருக்கு பாருங்க, அருமையா இருக்கும், நல்ல திக்கா இருக்கும். அதைத்தான் செட்டிநாட்டு பக்கத்துல என்ன பண்ணுவாங்க, ஏனை கட்டி அதுல குழந்தைய போட்டு தாலாட்டுறதுக்கு தூளின்னு சொல்லுவாங்க. நீங்க வேற எந்த புடவை கட்டினாலும் குழந்தை கொஞ்சம் கனமா இருந்துச்சுன்னா அப்படியே கிழிஞ்சு கீழே விழுந்துரும். அப்படி இல்லாம ஏனை கட்டுறதுக்கு ஏற்றது என்னன்னு கேட்டா நாற்பதாம் நம்பர் நூல். நீங்க அதெல்லாம் எங்கேயாவது கிடைச்சா பாருங்க. ஏன்னு கேட்டா அது கையில தொட்டு பாக்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்கும், திக்கா இருக்கும். ஆனா அது அவங்களுக்கு உடம்பு தெரியாது, வேர்வையை உறிஞ்சும், விடுநாள் நல்லா உழைக்கும், எத்தனை தரம் துவைச்சாலும் சாயம் போகாது. நாற்பதாம் நான் வச்சிருக்கேன், அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரெலிக் மாதிரி வச்சிருக்கேன். இப்படியுமா நம்ம நாட்டுல நெய்தாங்க அப்படின்னுட்டு. ஆக நம்ம நாட்டு பெருமை எப்படி சொல்லலாம், இந்த நூல் அளவே ஆகுமாம் நுண் சேலை. நுண் சேலையும் சரி, மொத்தமான கடினமான சேலையானாலும் சரி, இதெல்லாம் வந்து நம் நாட்டு பெருமை உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொன்னேன். இந்த பழமொழியெல்லாம் இப்ப மறந்து போச்சு, நீங்க சொல்லி பாருங்க. கால் அளவே ஆகும் கப்பலின் ஓட்டம்னா, இல்ல இல்ல கப்பல் வந்து அது அது கரெக்டா அது மே- எல்லாம் எந்திரம் வச்சிருக்கிறாங்க, அது கரெக்டா போயிடும், இப்ப யாரும் அந்த காத்தெல்லாம் பாக்குறது இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஆஹ் நூல் இழை அப்படின்னு சொன்னேன்னாக்கா அவங்க சொல்றாங்க மெஷின்ல தான் கிடு கிடு கிடுன்னு புடவையெல்லாம் தறியில வந்துருதுங்க, அதனால அது ஒண்ணும் பெருசா தெரியல எங்களுக்கு, எந்த நம்பர்லாம் தெரியாது, புடவை நல்லா இருக்கணும், கலர் நல்லா இருக்கணும், டிசைன் நல்லா இருக்கணுங்கிறாங்க. ஆனால் அந்த இழைகளுக்குள்ள ஒரு பெரிய கதை இருக்குங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த முறை பார்க்கிற பொழுது அறுபதா இல்லை இது எண்பதா இல்லை நாற்பதா நூறா அப்படின்னு உங்களுக்கு பார்த்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காக தான் இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அப்புறம் புல்தடிக்கு பயில்வான் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. யாரு போலன்னாக்கா அப்படியே ஒல்லியா இருப்பான், அவன் அப்படியே புல்லு தடிக்கினா கூட கீழே விழுந்துருவான் போல இருக்கு. ஆனா அவன் பயில்வான், அவன் எப்படி வீரனா இருக்க முடியும்? புல் தடிக்கினா அவன் என்ன வீரனா இல்ல அவன் பலசாலியா? ரெண்டும் இல்ல. இந்த பழமொழி எதுக்கு சொல்லி வச்சிருக்காங்கன்னா, அன்றொரு நாள் இது கதை, சந்திரகுப்தன் காலத்தில் சாணக்கியன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவருக்கு எதிரிகள் ஜாஸ்தியா இருந்தாங்க. அந்த எதிரிகளை யாரை வச்சு அழிக்கிறது அப்படி, அவருக்கு கோபமும் ஜாஸ்தி, ரொம்ப அறிவாளி, ரொம்ப அறிவாளி, ரொம்ப கோபமும் ஜாஸ்தி. அப்ப ஒரு நாளைக்கு இந்த இந்த எதிரிகளை எவ்வாறு அழிப்பது அப்படின்னு யோஜனை பண்ணிட்டே போன பொழுது ஒரு புல் தடுக்கிடுச்சு அவரை. புல் தடுக்கி கீழே விழுந்தார். விழுந்தவர் என்ன பண்ணாரா, நம்மளா இருந்தானாக்கா முழங்கால ஸ்ராட்ச் இருக்கான்னு பார்த்துட்டு சரி போ, புல்லு தடுக்கியே நம்ம விழுந்துட்டோம்னு நினைச்சுட்டு போயிருப்போம். அந்த புல்லை அப்படியே வேரோட பிடுங்கி அதை பத்த வச்சு அந்த சாம்பலை எடுத்து தண்ணியில போட்டு குடிச்சிட்டாராம். ஏன் இப்படி பண்ணினாரு அப்படின்னு கேட்டா, எனக்கு எதிரியாக என்னை விழச் செய்த அந்த புல்லை அது மீண்டும் தழைக்காதபடி அடியோட எடுத்து கொளுத்தி சாம்பலாக்கி அதை கரைச்சு நான் குடிச்சிட்டேன். என்ன அப்படி அப்படின்னாக்கா, என்னுடைய எதிரிகளை எப்படி அழிப்பது என்பதை நான் புரிந்து கொண்டேன், வேரோடு களைந்து விடுவேன். இதுதான் அந்த புல் தடுக்கி பெஹல்வான் அப்படின்னாக்கா மல்யுத்த வீரன். வீரனா ஒருத்தன் ஆகணும்னா புல்லு தடுக்கி அப்புறமா அவன் சந்திரகுப்தனோட போய் சேர்ந்துக்கிட்டு எதிரிகளெல்லாம் வென்று அவனை விட கெட்டிக்காரன் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். இதெல்லாம் பார்க்கிற பொழுதுதான் நமக்கு என்ன தெரியுது, ஒரு ஒரு பழமொழிக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன கதைகள் இருக்கு. இன்னும் என்ன பழமொழி இருக்கு பார்க்கணும். இன்னொன்னு சொல்லுவாங்க, இது வந்து இப்ப கூட அது ஒரு விதத்துல கரெக்ட் தான். ஏற சொன்னா எருதுக்கு கோபம், இறங்க சொன்னா ஏழைக்கு கோபம். அது என்ன தெரியுமா, ஒரு மாட்டு வண்டி போய்கிட்டு இருக்கு. எருது எருது வச்சுதான் அந்த காலத்துல வண்டி. எனக்கு இப்பதெல்லாம் ஒன்றும் ஞாபகமே இல்லை, இப்ப எங்கேயும் பார்க்கவும் இல்லை. அப்பெல்லாம் ஒரு ஒரு திரைப்படத்துல ஒண்ணு சிவாஜியோ இல்லை எம்ஜிஆரோ மனுஷனு மனுஷன் சாப்பிடு ராண்டா தம்பி பயலே அப்படின்னுட்டு எம்ஜிஆர் ஒரு ரேக்லா வண்டி மாதிரி உட்காந்துக்கிட்டு ஓட்டுவாரு. அதெல்லாம் அந்த அந்த பாட்டுக்காக மட்டும் இல்லை, அந்த மாட்டு வண்டி போற விதமெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கும். அதெல்லாம் பாக்குறதுக்கு பட்டிக்காட்டுல பார்க்கலாம். அதெல்லாம் அந்த திரைப்படத்துல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏற சொன்னா எருதுக்கு கோபம். இப்ப எருது நிறைய ஆளுகள் அந்த வண்டியில ஏத்திக்கிட்டு ஒரு ஊருக்கு போவாங்க. ஒரு ஏழை வந்தான். அவன் சொன்னான், ஐயா என்கிட்ட குடுக்கறதுக்கு காசு இல்லை, ஆனா எனக்கு ஒரு ஓரமா நான் ஒண்டிக்கிறேன் ஐயா, அவ்வளவு தூரம் நடக்க முடியாதுன்னு நானா. அப்ப அப்ப அவன் என்ன சொன்னானா, சரி ஏறிக்கோ அப்படின்ட்டான். அப்புறம் மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் நகர்ந்து, இப்பெல்லாம் மாதிரி இல்லை ஐயா நீ எதுக்கு வர அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம உட்காந்துருக்காப்புல அவனும் உட்காந்துக்கிறான். அந்த மனித நேயம் வற்றி போகாத காலம். இவன் ஏறி உட்கார்றான். ஏறி உட்காந்துட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த மாடு சண்டித்தனம் பண்ணுது. அப்ப அவன் சொல்றான், அப்பா பாரம் ஜாஸ்தியா இருக்கு, நீ இறங்கி வந்துரு, நீ இறங்கிடு, நீ மெதுவா நடந்து வா அப்படிங்கிற போது அவன் சொல்லுவான், ஏய்யா என்னால முடியலன்னு தானே நான் சொன்னேன், எனக்கு எனக்கு இப்ப எவ்வளோ கோபம் வருது தெரியுமா, என்னை ஏத்தி விட்டு இப்படி இறக்குறீங்களேன்னா. அப்ப அந்த அதுக்குதான் ஒரு பழமொழி, ஏற சொன்னா எருதுக்கு கோபம், இறங்க சொன்னா ஏழைக்கு கோபம். இப்ப நம்ம வீட்டுல இப்படி ஒரு சுச்சுவேஷன் பாத்துக்கங்க. வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு நண்பனை அழைச்சிட்டு வரோம். அந்த நண்பனை அவளை நல்லது இல்லைங்கிறது பெரியவங்க மனசுல படும். அவனை வீட்டுல சேர்க்காத, நீ இப்படி இன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வருவ, நாளை பின்ன வேறதான் நடக்கும், எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கல, எனக்கு என்னமோ சரியா படலை அப்படிம்பாங்க. அப்ப அந்த பையன் என்ன சொல்லுவான், அவன் என்ன நினைச்சுப்பான், அவனை இங்க வராதேன்னு சொன்னா அது என்ன சொல்லுவியோ எனக்கு தெரியாது, எங்களுக்கு பிடிக்கல அப்படிம்பாங்க. அப்புறம் இவன் கிட்ட மெதுவா சொன்ன, ஏன்டா உங்க வீட்டுல நான் வந்து ஒரு நாள் இருக்கிறதுக்கு என்னடா இப்படி மூஞ்சியை காட்டுற, நீ எல்லாம் ஒரு நண்பனா அப்படின்னு அவன் திட்டிட்டு போவான். சோ ஏற சொன்னா எருதுக்கு கோபம், இறங்க சொன்னா ஏழைக்கு கோபம் அப்படிங்கிறது இன்னைக்கு கூட நம்ம கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். அதுக்கு தான் இப்ப இதை இப்படி கூட சொல்லலாம், இதுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கம் சொல்லலாம். எப்படி தெரியுமா? ஏற சொன்னா எருதுக்கு கோபம், இறங்க சொன்னா ஏழைக்கு கோபங்கிறோம். இப்ப மழை பெய்யுதுங்க, விவசாயி என்ன சொல்லுவான், அப்பாடா நல்லா முளைச்சிரும்பா நட்டு புட்டோம் அப்படிம்பான் இல்லையா? அவன் உப்பு விற்கிறவன் என்ன சொல்லுவான், இருந்து இருந்து நான் இன்னைக்கு உப்பு விற்க போனேன், என் உப்பெல்லாம் கரைஞ்சு போச்சு அப்படிம்பான். கோலமாவுக்காரன் அது வரைக்கும் போகாதவன் சரி மார்கழி மாசத்துக்கு வேண்டிருக்கும், திடீர்னு மழை வந்துடும். அது ஏற்கனவே கனம், அது கல்லுப்பொடி தானே. இந்த ப கிரானைட் குவாரியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையா ஒரு பொடி கிடைக்கும், அதுதான் கோல மாவு, அது கல் மாவு. அவன் வந்து மழை பெஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுவான், அது ரொம்ப தலைக்கு மேல கனக்கும் அந்த ஈரம் பட்டா, அவன் அங்கேயே போட்டு வருவான், அவனுக்கு அன்னைக்கு நஷ்டம். அந்த மாதிரி குடியானவனுக்கு சந்தோஷம்னாக்க இவனுக்கு வருத்தம். ஒருத்தருக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது மற்றவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்காது. அந்த காலத்துல குழந்தைகளை வளர்க்குற போது இப்பெல்லாம் அப்படி சொன்னாக்கா இரு இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தைங்க கரமா சொல்லும். அப்படி இல்லை. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உன் பிள்ளைய கொஞ்சம் அடிச்சு வள, அவன் சரியில்லை, அடிச்சு வளர்த்தா வளர்ந்துருமா அப்படின்னு கேட்டா, முருங்கைய ஒடிச்சு வள, புள்ளைய அடிச்சு வள அப்படிம்பாங்க. அந்த அடிக்கு அந்த வயசுல பயப்படுவாங்க. அதே தப்ப பெரியவனானா பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள அவனுக்கு தெளிவு வந்துடும். ஒரு ஒரு வீட்டுல ஒரு பையன் பள்ளிக்கூடத்துல போறான். ஒரு நாளைக்கு பல்பம் திருடிட்டு வரான், ஒரு நாளைக்கு ரப்பர் திருடிட்டு வரான். அதை வந்து அவங்க வீட்டுக்கு வந்தவொடனே ஊரா விட்டு சாமானை எடுக்காத அப்படின்னு முழங்காலுக்கு கீழே அந்த அம்மா நல்லா அட்டி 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 ஒரு நாலு நாளைக்கு அந்த மாதிரி தப்பு பண்ற போதெல்லாம் அடிச்சாங்கன்னா இந்த அடிக்கு பயந்துகிட்டான்னு அவன் தொடமாட்டான். அப்புறமா இவனுடைய பொருள் காணா போகும்போது என்னோடது யாரா எடுத்தீங்கன்னு அவன் கேட்பான். நீ அன்னைக்கு என்னோடது எடுத்த இல்ல, நான் தான் எடுத்தேன்பாங்க. ஆக மொத்தம் புரிவதற்காகத்தான் அடியே தவிர உடம்புல போட்டு காயம் படுறாப்புல அடிக்கக்கூடாது. முழங்காலுக்கு கீழே எல்லா வாத்தியார்களும் அந்த காலத்துலலாம் சுளீர் சுளீர்னு போட்டுருவாங்க, பெரம்பு வச்சு போட்டுருவாங்க. சரி, அதுக்கு என்ன ஒரு அழகான பழமொழி பாருங்க. முருங்கையை ஒடித்து வளர்க்க வேண்டும், பிள்ளையை அடித்து வளர்க்க வேண்டும். நான் சொன்னாப்புல காலச்சக்கரத்தால் தேய்மானப்பட்ட பழமொழி தான் இதெல்லாம். ஆனா முருங்கை ஒத்துக்கலாம். சரி, முருங்கை மரத்தை ஏங்க ஒடிக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, அது என்ன ஆகும்? விடு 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 ரொம்ப உயரம் வந்துடும், நிறைய பூக்கும், நிறைய காய்க்கும். ஆ நல்லா காய்க்குதுப்பா, அப்படியே விட்டுருப்பா அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய காத்து அடிச்சா அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க தலையிலேயே விழும். ஏன்னா அதுக்கு பலம் போராது. அந்த அடிமரம் கொஞ்சம் கனமாகணும் அப்படின்னு கேட்டாக்க முருங்கை கிளைகளை வெட்ட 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 தான் அதுல அதுல வர முருங்கைக்காலாம் இன்னொரு சுவையா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் முருங்கையை ஒடித்து வளர்க்க வேண்டும். இல்லாட்டாக்க யாராச்சும் பசங்க கூட மரத்துல ஏறிட்டாங்கன்னா விழுந்துருவாங்க. அது பலமே இல்லாத முருங்கை மரம் ஃப்ரெஜைலா இருக்கும், ஏறினா பொட்டுன்னு உடஞ்சு போயிடும். அது அவ்வளவு தூரம் வளரவே விடக்கூடாது. அங்கங்க வெட்டி விட்டாதான் குட்டையா வளர்ந்து நிறைய காய் காய்க்கும், நல்லாவும் இருக்கும். அது ஒண்ணு. பிள்ளைங்களை அடிச்சு வளர்க்கணும்னாக்க அடிக்கிற மாதிரி பயமுறுத்தியாவது வளர்க்கணுமே தவிர தாந்தோணித்தனமா வளர்த்துட்டீங்க அப்புறம் அந்த பிள்ளை உங்க பிள்ளை இல்லை, நீங்க சொல்ற பேச்ச நிச்சயம் கேட்க மாட்டான். அப்புறமா நீங்க வருத்தப்படக்கூடாது, இந்த குழந்தைகளை நான் சரியா வளர்க்கலையோ அப்படின்னு எந்த அப்பனோ அம்மாவோ நினைக்க கூடாது. ஏன்னு கேட்டா உங்கள் குழந்தைகள் உங்க செல்வம், அடுத்த தலைமுறை நீங்க எப்படி நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நல்ல குணங்களை அந்த குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்க்கணும். அதுக்கு தான் உட்காந்து இதோ இவர் எழுதி போடுறாரு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பிடிச்சதா இல்லையாங்கிறதையும் எங்களுக்கு எழுதுங்க.